ராமாயணத்தில் வரும் கைகேயி நல்லவளா கெட்டவளா? வாருங்கள் விளக்கமாக பார்க்கலாம்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
கைகேயி ராமாயண கதாபாத்திரங்களிலேயே மிகவும் தனித்தன்மை வாய்ந்த வித்தியாசமான பாத்திரம். தசரத மன்னனின் பட்டத்து மகிஷிகளில் மூன்றாவது அரசி,
இளம் வயது ராணி.
இருப்பினும் திடசித்தமும் ஆளுமையும் பொருந்திய மிகச்சிறந்த அறிவாளி,
வீரமும் விவேகமும் கொண்ட பேரழகி.
கேகய நாட்டு மன்னன் அசுவபதியின் மகள். கேகய நாட்டு இளவரசி என்பதால் கைகேயி என அழைக்கப்பட்டாள். இயற்பெயர் சரஸ்வதி. அசுவபதி மன்னன் தனக்கு
சரஸ்வதி தேவியை போன்ற மகள் வேண்டுமென யாகம் செய்து அதன் பலனாக பிறந்தவள் கைகேயி. சரஸ்வதி தேவியே குழந்தை வடிவில் மன்னனுக்கு மகளாக அவதரித்ததாக வரலாறு.
கேகய நாட்டு மன்னனுக்கு சிறப்பம்சம் ஒன்று உண்டு. அவர் பல வித்தைகளில் கரை கண்டவர், மிகச்சிறந்த தர்மவான், வேதங்களிலும் கலைகளிலும் அபார தேர்ச்சி உள்ளவர். அதில் ஒன்றுதான் பூர்வ ஜென்மத்தை கண்டறியும் ஆற்றல். அவரிடம் துன்பம், பிரச்சனைகள் என வரும் அரசர்களுக்கு அவரவர்களுடைய பூர்வ ஜென்மத்தை தன் ஆற்றலால் கண்டறிந்து அதற்கேற்றபடி பலாபலன்களும் அதை நிவர்த்தி செய்ய பரிகாரங்களும் கூறி அனுப்புவது அவர் வழக்கம். குழந்தை பருவம் முதலே தந்தைக்கு பிரியமானவளாகவும் எப்போதும் தந்தையை சுற்றி சுற்றி வரும் செல்ல குழந்தையாகவும் வளர்ந்து வந்தாள் கைகேயி. அதனால் அவரிடம் இருந்த எல்லா ஞானங்களையும் கைவரப் பெற்றாள். ஆகையால் கைகேயிக்கும் தன் தந்தையைப் போலவே பூர்வ ஜென்மம் கண்டறியும் ஆற்றல் கைவரப்பெற்றது. தன் தந்தையின் வழியில் அவளும் தன்னை நாடி வருபவர்களின் துயரை தீர்க்க வழி சொன்னாள். ஒரு நாள் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாத குறையை போக்கும் வழி கேட்டு அசுவபதி மன்னனை நாடி வந்தான் தசரதன். அவனுக்கு பலன் சொன்னவளோ கைகேயி. அரசே, தாங்கள் பூர்வ ஜென்மத்தில் உலகுக்கே ஒளி வழங்கும் சூரியனாக இருந்துள்ளீர்கள். அப்போது உங்களுக்கு காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என மூன்று மனைவியர் இருந்தனர். இப்பிறவியில் தசரதனாக பிறந்துள்ளீர்கள். காயத்ரி தான் உங்கள் இப்போதைய முதல் மனைவி கௌசல்யை, இரண்டாவது மனைவி சாவித்ரி, இப்போது சுமத்திரை, மூன்றாவது மனைவி சரஸ்வதி தான் நான். என்னையும் மணந்த பின் எங்கள் மூவர் மூலமாக உங்களுக்கு கடவுள் அவதாரமே மகன்களாக அமையும். திருமண விஷயம் குறித்து என் தந்தையுடன் பேசிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பினாள். மனம் மகிழ்ந்தவனாக தசரதன் கைகேயியை மணமுடிக்கும் ஆசையை அவன் தந்தை அசுவபதி மன்னனிடம் தெரிவித்தான். ஆனால் இத்தனை அழகும் இளமையும் அறிவும் போர்த்திறனிலும் சிறந்த தன் மகள் மூன்றாவது ராணியாக அயோத்திக்கு செல்வதை ஒரு தந்தையாக அவர் மனது ஏற்கவில்லை. தன் மகள் ஒரு பிரம்மச்சாரி அரசனை மணந்து பட்டத்து ராணியாக வேண்டும், அவள் வயிற்றில் உதிக்கும் தன் பேரன் நாடாள வேண்டும் என்ற கனவு அவருக்கு இருந்தது. மனதில் இருப்பதை மறைக்காமல் தசரதனிடம் கூறிவிட்டார். தசரதனுக்கோ கைகேயியை மணம் புரிய வேண்டும் என்ற அவா இருந்தது. அதைவிடவும் அவளையும் மணம் புரிந்தால்தான் தனக்கு புத்திர பேறு உண்டாகும் என்ற விதி இருப்பதையும் கைகேயி மூலம் அறிந்திருந்ததால் அவளை மணந்தே ஆக வேண்டிய தேவையும் இருந்தது. அசுவபதி மன்னனுக்கு தசரத மன்னன் அன்று வாக்கு கொடுத்தான். கௌசல்யை மூத்த பட்ட மகிஷி ஆனாலும் கைகேயிக்கு பிறக்கும் மகனையே நாடாள வைப்பதாக உறுதி கொடுத்து கைகேயியை கைப்பிடித்தான். தசரதன் மூன்று மனைவிகளுடன் மகிழ்வாக வாழ்ந்து கொண்டிருந்தான். காட்டுக்கு வேட்டைக்கு சென்ற ஒரு நாள் விதி அவன் வாழ்வில் விளையாடத் தொடங்கியது. இரு கண்களும் தெரியாத தன் பெற்றோர்களை தோளில் சுமந்து வாழ்ந்து கொண்டிருந்தான் சிரவணன் என்ற பதிமூன்று வயது சிறுவன். அந்தக முனியின் மகன். பெற்றோர் சேவையையே தனது வாழ்நாள் கடமையாக அல்லும் பகலும் அவர்களுக்கு தொண்டு செய்வதையே தன் பெரும் பேறாக எண்ணி வாழ்ந்து வந்தான். அவர்களை சுமந்து கொண்டு காட்டு வழி போகையில் பெற்றோருக்கு தாகமெடுக்க அருகிலிருந்த ஆற்றுக்கு தன் கமண்டலத்துடன் சென்றான். கமண்டலத்தில் நீர் மிகுந்த சப்தம் யானை நீர் குடிப்பது போல் கேட்கவே சிறுவன் சிரவணனை யானை என நினைத்து தொலைவில் இருந்து அம்பெய்து விட்டான் தசரதன். ஐயோ அம்மா என்ற சிறுவனின் அலறல் கேட்டு தான் செய்த தவறு உரைக்க பதை பதைத்து ஓடி வந்தான் தசரதன். சிறுவனோ உயிர் போகும் தருவாயில் மன்னனிடம் தன் பெற்றோர் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு தன்னை இட்டுச் செல்லும்படியும் அவர்கள் பாதத்திலேயே அவன் உயிர் பிரிய விரும்புவதாகவும் கூறினான். கண்ணில்லாத அவர்களை இனி யார் பார்த்து கொள்வார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே வந்தான். அவனை இரு கைகளிலும் தூக்கி கொண்டு அவன் பெற்றோர் இருந்த இடத்திற்கு சென்றான் தசரதன். நடந்ததை கேட்ட அக்கண்ணிழந்த முதியவர்கள் தங்கள் மகன் இறந்த துக்கத்தில் அவ்விடத்திலேயே தாங்களும் உயிர் விட்டனர். உயிர் விடுமுன் அந்தக முனிவர் தசரதனுக்கு, நாங்கள் எங்கள் மகனை இழந்து எப்படி துடிக்கிறோமோ அவ்வாறே நீயும் உன் மகனை இழந்து துடி துடித்து இறப்பாய். புத்திர சோகம் உன்னை பீடிக்கட்டும் என்று சாபமிட்டவாறே உயிர் நீத்தார். அச்சாபம் பேரிடியாக தசரதனின் தலையில் இறங்கினாலும் மறுபுறம் அவனுக்கு நிம்மதி உண்டானது. ஆமாம், புத்திர சோகம் என்பது புத்திரன் இருந்தால்தானே உண்டாகும். இச்சாபம் பலிப்பதற்கு வேண்டியேனும் தனக்கு சந்ததி உண்டாகட்டும், புத்திர பாக்கியம் கிடைக்கட்டும் என்று எண்ணி மகிழ்ந்தான். பெரும் கலக்கத்துடன் சோகமாக அரண்மனை திரும்பினான் தசரதன். யாரிடமும் அவன் எதுவும் கூறவில்லை. குறிப்பறிந்து ஏதோ தவறு நேர்ந்துள்ளது என்பதை அறிந்தாள் கைகேயி. தன்னுடைய மதியூகத்தால் உடன் சென்ற மெய்க்காவலர்கள் மூலமாக நடந்ததை அறிந்தாள்.
சாபம் பற்றி அவர்கள் கூறியதைக் கேட்டு கலங்கி தவித்தாள். அதன்பின் தசரதன் புத்திர காமேஷ்டி யாகம் வளர்த்து அதன் மூலமாய் புத்திர பாக்கியம் பெற்றான். மூத்த மனைவி கௌசல்யைக்கு ஸ்ரீராமனும், சுமித்திரைக்கு இரட்டையர்களாக லக்ஷ்மணனும் சத்துருகனும், கைகேயிக்கு பரதனும் பிறந்தனர். தன் மகன் பரதனை விட ராமனின் மேல் கைகேயி அதிக பாசம் வைத்திருந்தாள். எல்லாம் நல்ல விதமாகவே நடந்து வந்தன. பின்னொரு நாளில் சம்பராசுரன் என்ற அசுரனுடன் தசரதன் போர் புரிய சென்றபோது அவன் தேருக்கு சாரதியாக சென்றாள் வீராங்கனை கைகேயி. உச்சகட்டமான போரின் போது தேரின் அச்சு முறிந்துவிட தன் கணவன் உயிர் காக்கவும், போர் தடைப்படாமல் அவன் வெற்றி பெறவும்
முன்பு ஒரு முறை பெற்ற வரத்தின் பலனாக தன் கட்டை விரலையே தேரின் அச்சாணியாக்கினாள் கைகேயி.
அவளின் பதிபக்தியும் திட சித்தமும் கண்டு அசந்து போனான் தசரதன். தன் உயிரை பணயம் வைத்து தன்னவன் உயிரை காத்ததாலும், போரில் வெற்றி பெற அவளின் துணிச்சலான முடிவு காரணமாக இருந்ததாலும் கைகேயிக்கு கேட்ட வரம் எதுவாகிலும் அளிப்பதாக வாக்கு கொடுத்தான் தசரதன். வாலிப வயதை எட்டிய சகோதரர்கள் ஒருவர் மேல் ஒருவர் மாசற்ற அன்பும் பாசமும் வைத்து ஒற்றுமையாக இருந்தனர். வயோதிக வயதை அடைந்த தசரதன் தனக்கு அடுத்து நாடாளும் வாரிசு குறித்து அறிவிக்கும் நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தார். மூத்த மகன் ராமனை சபை கூட்டி நாடாளும் வாரிசாக அறிவித்து பட்டாபிஷேக தேதியை முடிவு செய்தார். ராமன் பட்டாபிஷேக செய்தியை மந்திரை, அதாவது கூனி, மந்திரை அல்லது கூனி என்பவள் கைகேயியின் பிறந்த வீட்டு தாதியாக அவளுடனேயே வந்தவள். சிறுவயது முதலே அவளை பேணி காத்தவள். அவள் மூலமாக ராமன் பட்டாபிஷேக செய்தியை கைகேயி அறிகிறாள். அச்செய்தி கேட்டு, நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறாய் மந்திரை, காதில் தேன் வந்து பாய்ந்தது போல் இருக்கிறது என்று அவளை பாராட்டி தன் கழுத்தில் இருந்த முத்து ஆரத்தை பரிசாக அளித்தாள். அங்கு ஆரம்பிக்கிறது மந்திரையின் போதனை. உன் குடியே விளங்காமல் போகும் செய்தியை கூறியிருக்கிறேன், எனக்கு பரிசு ஒரு கேடா என கேட்டு தன் துர்போதனையை ஆரம்பிக்கிறாள். தன் மகனை விடவும் அதிகமாக நேசிக்கும் ராமனுக்கு கேடு நினைக்க கைகேயி நெல் முனையளவும் விரும்பவில்லை. ஆனால் மந்திரையின் பேச்சு அவளை பலவாறு யோசிக்க வைத்தது. எறும்பூர கல்லும் தேயும் என்பதைப் போல உன் கணவன் உன் தந்தைக்கு கொடுத்த வாக்கு நினைவில்லையா? உனக்கு பிறக்கும் மகனே நாடாள்வான் என்று உறுதி கூறித்தானே உன்னை மணந்தான். உன் மகன் பாட்டன் வீடு சென்றிருக்கும் இவ்வேளையில் அவசரமாக ஏன் இந்த பட்டாபிஷேகம்? அண்ணன் முடிசூடும் வேளை உடன் பிறந்த தம்பி இருக்க வேண்டாமா? இது தசரதனின் சூழ்ச்சி கைகேயி, சூழ்ச்சி. நீதான் ஏமாற்றப்பட்டவள் என்றால் உன் வயிற்றில் பிறந்த பாவத்திற்காக உன் மகனும் அல்லவா பலிகடாக ஆகிவிட்டான் என்று பலவாறு கூறி அவள் மனசை மாற்றினாள்.
பின் தசரதன் போர்க்களத்தில் கைகேயிக்கு கொடுத்த இரண்டு வரத்தை நினைவுபடுத்தி அதன் மூலம் தன் மகனுக்கு நாடாளும் வாய்ப்பை பெற உபாயம் சொன்னாள். இத்தனை கேட்ட பின்பும் கைகேயியின் மனம் ராம பட்டாபிஷேகத்தை தடுக்க விரும்பவில்லை. அவள் மிகுந்த குழப்பத்தில் ஆழ்ந்தாள். தன்னை தனிமையில் விடும்படி கூனியை வெளியே அனுப்பினாள். தனிமையில் அவளுக்கு நடந்ததெல்லாம் கண்முன் விரிந்தன. தசரதன் தன்னை பார்க்க வந்தது, அவனுடைய பூர்வ ஜென்ம பலாபலன்கள், தங்கள் திருமணம், தன் தந்தைக்கு அவன் கொடுத்த வாக்கு, தனக்களிக்கப்பட்ட இரு வரங்கள், எல்லாவற்றிற்கும் மேல் அவன் சிறுவன் சிராவணனை கொன்றதால் அவன் பெற்றோர் தசரதனுக்கு அளித்த அக்கொடுஞ்சாபம், நீயும் எங்களைப் போல் புத்திர சோகத்தில் மாழ்வாய் என்பதே திரும்ப திரும்ப அவள் காதில் எட்டு திக்கிலிருந்தும் அசரீரி போல ஒலித்து கொண்டே இருந்தது. அப்பேதை அக்கடுஞ்சொல் தன் காதில் விழாதிருக்க இரு கைகளால் காதுகளை பொத்திக் கொண்டாள். அப்போதும் நிற்கவில்லை. காதுகளில் போட்டிருந்த வைரத் தோடுகளையும் குண்டலங்களையும் கழற்றி மூலையில் வீசினாள். காதை மூடுகையில் குத்திய மோதிரங்களையும் கை வளையல்களையும் கழற்றி எறிந்தாள். அப்போதும் அக்குரல் கேட்டது. நிற்கவில்லை. பித்து பிடித்தவள் போல் தன் நீண்ட பின்னலை அவிழ்த்து இருபுறமும் வழிய விட்டு காதுகளை மூடிக்கொண்டாள். குரல் அவள் காதிலா ஒலித்துக் கொண்டிருந்தது? மனதில் அல்லவா? மனதில் கேட்கும் ஓலத்தை எப்படி நிறுத்துவது? தான் அணிந்திருந்த அணிகலன்கள், ஆபரணங்கள், முத்துச்சரங்கள், ஒட்டியாணம், மேகலை என சகலத்தையும் அவிழ்த்தெறிந்தாள். இருந்தும் அவ்வோலம் அடங்கவில்லை. அயோத்தியின் ராணி ஒரு பிச்சைக்காரியைப் போல, ஒரு பைத்தியத்தைப் போல தலைவிரி கோலமாய் ஆடை அலங்காரம் கலைந்து மஞ்சத்தில் வீழ்ந்து கிடந்தாள். பலவாறு யோசித்து அம்முடிவுக்கு வந்து தசரதனுக்காக காத்து கொண்டிருந்தாள். அழகு பெட்டகமாக, தெய்வாம்சம் பொருந்தியவளாக, சர்வ அலங்கார பூஷிதையாக இருக்கும் தன் மனைவி, அயோத்தியின் அரசி, இப்படி அலங்கோலமாக இருப்பதைக் கண்டு பதறிய அரசன் அவளை அள்ளி தூக்கினான். அவனது பதற்றத்தையும் தன் மீதான அன்பையும் தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு மனதையும் கல்லாக்கி கொண்டு இரு வரங்களை கேட்டாள் கைகேயி. ராமன் பதினான்கு வருடங்கள் காட்டுக்குச் செல்ல வேண்டும், தன் மகன் பரதன் அரியணை ஏற வேண்டும் என்பதே அது. வேறு வழியின்றி ஏதேதோ சமாதானங்கள் கூறியும் எடுபடாமல் தசரதன் அவ்வரங்களை அவளுக்கு வழங்கினான். கைகேயி கூனியின் கருவியாய் மட்டும் செயல்படவில்லை, விதியின் கருவியாகவும் ஆனாள். ராவண வதம் நடக்க வேண்டும். அப்படியானால் ராமன் காட்டுக்குச் சென்றே ஆக வேண்டும். இது விதி. விதி நடத்திய நாடகத்தில் கைகேயி பழியேற்றும் பங்கை ஏற்றாள். மர உரி தரித்து ராமனும் அவனுடன் சீதையும் அவனது சேவகனாய் லக்ஷ்மணனும் அரண்மனை விட்டு கிளம்பிய போது நாடே அழுதது. அழுததோடல்லாமல் கைகேயியை பழித்து சாபமிட்டது. புத்திரன் தன்னை பிரிந்து நாட்டைத் துறந்து அரண்மனை வாழ்வை விட்டு விலகி காட்டுக்குச் செல்கிறானே என்ற துயரத்திலேயே தசரதன் உயிர் பிரிந்தது. கைகேயியின் நிலையை கேட்கவும் வேண்டுமா? ஊராலும் உறவாலும் என தன்னை சுற்றியிருக்கும் சகலராலும் வெறுக்கப்பட்டாள். அவளின் இச்செய்கையால் அவள் மாத்திரமில்லாமல் கோசலை, சுமித்திரை என அனைவரும் விதவைகள் ஆயினர். இப்பழியும் அவளையே சேர்ந்தது. தன் மகன் பரதன் உட்பட அனைவராலும் வெறுத்தொதுக்கப்பட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பதினான்கு வருடங்கள் மனத்துயரை அனுபவித்தவள் கைகேயி. இறுதியில் அனுமன் வாயிலாக அவளின் தியாக உள்ளம் வெளிப்படுகிறது. இராவண வதம் முடிந்து சீதை, லக்ஷ்மணர், வானர ராட்சச படைகளுடன் ராமர் அயோத்திக்கு திரும்பும் வழியில் பரத்வாஜ முனியின் அழைப்பை ஏற்று இரவு அங்கு தங்கினார். விடிந்தால் பதினான்கு வருடங்கள் முடிந்த நிலையில் பரதனும் சத்துருகனும் அக்னி பிரவேசம் செய்யக்கூடும் என்பதால் அவர்களை தடுத்து நிறுத்தி தான் வந்து கொண்டிருக்கும் செய்தியை கூற அனுமன் ஸ்ரீராமரால் அனுப்பப்பட்டார். அவரும் நந்தி கிராமத்திற்கு வந்து அவர்கள் நெருப்பில் வீழ்வதிலிருந்து காத்த பிறகு பரதனிடம், அம்மா எங்கே, வணங்க வேண்டும் என்றார். பரதனும் ஸ்ரீராமனை பெற்ற பாக்கியசாலி அன்னை கௌசல்யை இதோ என காட்டினான். அவளை வணங்கிய பின் மறுபடி அம்மா எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார். ஸ்ரீராமனை கணமும் பிரியாது சேவை செய்த பாக்கியசாலி லக்ஷ்மணனையும் என் தம்பி சத்துருகனையும் பெற்ற அன்னை சுமித்திரை இதோ இவர் என காட்டினான் பரதன். அவளையும் வணங்கிய பின்னரும் வெளிப்படையாக உன்னை பெற்ற தியாகி அன்னை கைகேயி எங்கே, அவர்களையும் நான் வணங்க வேண்டும் என்றார் அனுமன். துணுக்குற்ற பரதன், அவள் மகா பாவியாயிற்றே, அவளுக்கு மகனாக பிறக்கும் அளவுக்கு நான் பாவம் செய்து விட்டேனே என நான் வருந்தாத நாள் இல்லை, அவளை நீங்கள் ஏன் வணங்க வேண்டும் என கேட்டான். அப்போது அனுமன் பின்வருமாறு பிறர் அறியாத கைகேயியின் பெருமைகளை கூறினார். பரதா, நீயோ இந்த உலகமோ அவளை அறிந்து கொண்டது இவ்வளவுதான். உன் தாயார் எவ்வளவு தன்னலமற்ற தியாகி தெரியுமா? தசரதரின் தாயார் இந்துமதி மிகுந்த இளகிய மனம் படைத்தவள். செடி கொடிகளிலும் உயிரோட்டத்தை உணர்ச்சிகளை கண்டவள். அவளுடன் ஒரு நாள் சிறுவன் தசரதன் உத்தியாவனத்தில் திரிந்தபோது தளதளவென்ற பொன்னிறத்தில் மினுமினுத்த தளிர் ஒன்றை கொடியிலிருந்து ஒடித்து விட்டான். ஒடித்த இடத்திலிருந்து பால் வடிவதைக் கண்டு பதறிய இந்துமதி தன் குழந்தையான தளிரை பிரித்து, இந்த கொடி எப்படி கண்ணீர் வடிக்கிறதோ அப்படியே உன் மகனை பிரிந்து நீ கண்ணீர் வடித்து மடிய கடவாய் என சாபமிட்டாள். பின்னர் இளைஞனாக தசரதன் வேட்டைக்கு சென்ற இடத்தில் ரிஷியின் மகனான சிரவணன் குடுவையில் தன் தாய் தந்தைக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் மொள்ள அதை யானை தண்ணீர் குடிப்பதாக கருதி சப்தவேதி என்னும் அஸ்திரத்தினால் அவனை கொன்றதனால் உயிர் நீங்கும் முன் புத்திர சோகத்தினால் உயிர் நீங்க கடவாய் என்று அவனது கண்ணிழந்த தாய் தந்தையரால் தசரதர் சபிக்கப்பட்டார். தசரதர் பெற்ற இவ்விரண்டு சாபங்களைப் பற்றியும் நன்கு அறிந்திருந்தாள் கைகேயி. தசரதர் ராமருக்கு எவ்வளவு சீக்கிரம் பட்டம் கட்ட முடியுமோ அவ்வளவு விரைவில் முடிசூட்ட நிச்சயித்து தன் அரசவை ஜோதிடர்களை வற்புறுத்தி குறித்த முகூர்த்தத்தின் பின் விளைவுகளை பல கலைகளும் சாஸ்திரங்களும் அறிந்த தன் தந்தையிடமிருந்து தான் முழுமையாக கற்றிருந்த ஜோதிடத்தின் மூலம் கோசல ராஜ்யத்தின் ஜாதகத்தை ஆராய்ந்து நன்கு அறிந்திருந்தாள் கைகேயி. அந்த முகூர்த்தப்படி ராம பட்டாபிஷேகம் நிகழ்ந்திருந்தால், ராஜ்ய பாரத்தில் ராமர் அன்று அமர்ந்திருந்தால் அதுவே அவனது ஆயுளை முடித்திருக்கும். புத்திர சோகம் தசரதனையும் முடித்திருக்கும். புத்திர சோகம் எப்படியும் நிகழ வேண்டும் என்னும்போது அது ராமனை விட்டு தற்காலிக பிரிவா நிரந்தர பிரிவா என்பதுதான் பிரச்சனை. தனக்கு பழி வந்துவிடும் என்று தெரிந்திருந்தும் ஸ்ரீராமனின் உயிரை காப்பாற்ற நிச்சயித்தாள் உன் அன்னை. அந்த கணத்தில் அரணாக இருப்பவன் உயிர் நீப்பது ராஜ்யத்தின் ஜாதக அமைப்பின்படி நிச்சயம் என்ற நிலையில் ஏற்கனவே ஆண்டு அனுபவித்த முதியவனாகிவிட்ட தசரதன் உயிர் நீப்பதே மேல் என அவள் எண்ணினாள். அப்போது கூட அவள் கேட்க விரும்பியது
பதினான்கு நாட்கள் வனவாசம்.
வாய் தவறி அது பதினான்கு வருடங்கள் என வந்துவிட்டது. ஒரு கணம் கூட ராமனை பிரிவதை சகிக்காத தசரதருக்கு இதுவே உயிரை கொல்லும் விஷமாகிவிட்டது. எந்த பெண் தன் மாங்கல்யத்தை கூட பணயம் வைத்து மாற்றாள் மகனை காப்பாள்? ராமனிடம் கைகேயி கொண்ட பிரியம் அத்தகையது. நீ ராஜ்யத்தை ஏற்க மாட்டாய் என அவளுக்கு தெரியும். ஆகவேதான் அத்தகைய வரத்தை கேட்டாள். ஒரு கால் நீ ஏற்றால் ஸ்ரீராமனின் உயிர் காக்க உன்னையும் இழக்க அவள் தயாராக இருந்தாள். அவள் மகா தியாகி. அவளால் தான் எங்கோ வனத்தில் கிடந்த எங்களுக்கெல்லாம் ஸ்ரீராமனின் தரிசனம் கிட்டியது. கரதூஷணர் முதலாக ராவணன் வரை பல ராட்சசர்களின் வதமும் நிகழ்ந்தது. அந்த புனிதவதியைத்தான் நாம் அனைவரும் வணங்க வேண்டும் என்றார் அனுமன். பரதன் முதலானவர்களுக்கு அப்போதுதான் கைகேயியின் உண்மையான உருவம் புரிந்தது. காரணம் அல்லாது காரியம் இல்லை. இந்த உலகில் எதையும் ஆராயாது நம்பக்கூடாது என்பது கைகேயி வாயிலாக நாம் அறிய வேண்டியது.